NammaCartoonchannel வழங்கும் நான் காதல் கனா நீயா வழங்குவோர் நம்ம கார்ட்டூன் சேனல். நம்ம கார்ட்டூன் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நான் அந்த தப்பு செய்யவே இல்லை. அப்புறம் எப்படி அந்த வீடியோவை என்னையில காமிச்சிருப்பாங்க? எனக்கு தலையே வெடிக்குதே.
ஏடி வந்துட்டியா? யார் அந்த நகையை எடுத்தது?
ஐயோ, அத்தை கிழவி வேற கேக்குதே, நான் இப்போ என்ன சொல்லுவேன்?
ஏடி உன்கிட்ட தாண்டி கேக்குறேன், யாரு தான் எடுத்தது? சரி, எங்க உன் தலையில இந்த பூவை காணோம்?
இவன் வேற நிலமை புரியாம பூவை காணோம் இதை காணோன்ட்டு.
ஏடி என்னடி கண்ணெல்லாம் கலங்குது, என்னடி ஆச்சு?
ஏன் அத்தை கிழவி, கொஞ்ச நேரம் வாயை முட்டு சும்மா இருக்கியா? என்ன நிம்மதியா விடு கொஞ்ச நேரம்.
எப்பா, நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்? இப்படி வந்து மூஞ்ச காட்டிட்டு போற? அப்ப ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு போலயே. சரி பாப்பா. சின்ன பொண்ணு அக்கா மேல வேற வீணா பழி வந்துருச்சு. இது எப்படியாவது போக்கணும். நேத்துக்கு வேற அந்த ஜீவா பையன் நமக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்ல, அவன்கிட்ட கால் பண்ணுவோம். ஹலோ ஜீவா, நான் தேவி பேசுறேன். ஹலோ தேவியா? ஓகே தேவி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்பயும் சாப்பிட்ற டீ கடைக்கு வந்துரு. ஆ ஓகே ஜீவா, ஈவினிங் வந்துடுறேன்.
ராணி அக்கா, ராணி அக்கா, ஏட்டி இங்க தானே இருக்க, என்னத்துக்குடி இப்படி கத்திட்டு வர, என்ன விஷயம்? அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த மோதிரத்தை எடுத்தது நம்ம சின்ன பொண்ணு தானா? ஏட்டி என்னடி சொல்ற? அட ஆமாக்கா, நேற்றுக்கு அந்த வீடியோலலாம் பார்த்தாங்களாக்கா எல்லாரும். ஏட்டி சின்ன பொண்ணுலாம் அப்படி பண்ண மாட்டாடி, நிச்சயதார்த்த வேலையை முன்ன நின்று வேலை செஞ்சா அவளை ஏன்டி இவ்வளோ இந்த பள்ளியில போட்டிருக்காங்க? அட ஆமாக்கா, அந்த மாப்பிள்ளையோட அத்தை இருக்கால்ல, அத்தையோட பொண்ணு தான் வந்து ஏதோ ஃபோனில் வீடியோ காட்டி சின்ன பொண்ணு தான் ஃபோன் எடுத்திருக்கா, மோதிரத்தை எடுத்திருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சாலாங்க்கா. ஏட்டி என்னடி சொல்ற? அப்படிலாம் பண்ண மாட்டாளடி. அக்கா சும்மா இருக்கா, அவ என்னதான் வந்து கா காலேஜ் போயிட்டு டியூஷன் நடத்தலாம் சம்பாரிச்சாலும் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறா போலக்கா. பாரு, பல நாள் திருடன் ஒரு நாள் மாற்றுவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நடந்துருச்சு பாரு. அவ கூடலாம் சேரவே கூடாதுக்கா இனிமே. ஏய் என்னடி சொன்ன? அட ஆமாக்கா, இன்னும் கூடமா புரியல, அவன் ஒரு திருடிக்கா. என்னடி சொன்ன? ஏக்கா உன்னைய குறை சொன்ன, அவளை தானே சொன்ன, அது எதுக்குக்கா இப்படி அடிக்கிற? அப்புறம் பின்ன என்னடி, நல்லா கூட சேர்ந்து சுத்திட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸை ஒருத்தவங்க குறை சொன்ன அதை வந்து உண்மையா இல்லையான்னு தெரியாம அவளை திருடி திருடிங்கிற. நல்லா வா அவகிட்ட வாங்கி சாப்பிடும் போது மட்டும் தெரிஞ்ச உனக்கு எப்படி வாய் கூசாம இப்படி பேசுற நீ? அக்கா இல்லக்கா, எல்லாரும் இப்படி சொல்றாங்கன்னு தான் நான் சொன்னேன்.
எவ என்ன சொன்னாலும் சரி, நம்ம சின்ன பொண்ணு அப்படி பண்ணியிருக்க மாட்டா, அதை நம்ம நிர்வகிக்கலாம். உனக்கு இஷ்டம் இல்லைனா நீ போயிடு, தேவையில்லாம கூட பழகினவன இந்த மாதிரி தப்பா பேசாத. நான் போய் எப்படி பேசுவேனா, தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சிருக்கா. இந்த பக்கமே வந்துடாத, கிளம்பு. ஓஹோ, நான் வந்து அவளை பண்ணத்தை சொன்னதுக்கு நீ என்னை அடிக்கிறியா? ஒரு நாள் பார்த்துக்கிறேன் உன்னை.
ஆ சொல்லு ஜீவா, என்ன பண்ணலாம் இப்ப? என்ன பண்ணலாம்னா நீ தான் சொல்லணும். ஏய் என்ன விளையாடுறியா? நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ ஏம்மா தாயே, நான் ஒன்றும் தப்பாலாம் கேட்கல, உன்கிட்ட கேஷுவலாக தான் பேசினேன். சரி சரி, உன்கிட்ட ஏதோ ஆதாரமா ஏதோ சொன்னியே, அது எங்க காட்டு. ஐயோ தெரியாம நம்ம வேற ஏதோ அவசரத்துல சொன்னதை வேற நம்பிட்டாலே எப்படி சமாளிக்கிறது? ஏய் ஜீவா, என்னடா ஏன் அந்த பக்கம் ஓடுற? ஆதாரம் என்னமோ இருக்குன்னு சொன்னல, அதை காட்டு. ஆதாரம் தானே, ஆதாரம் இருக்கு இருக்கு. இந்த பாரு, சும்மா வேலை இல்லாம என்னை கூப்பிட்டு வச்சு உட்கார்ந்திருக்காத. ஆதாரம் இருக்கா இல்லையா? என்ன கடுப்பேத்தாத. ஏய் அப்படிலாம் இல்லை தேவி, சரி வா பேசி தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல சின்ன பொண்ணாக்கா அன்னைக்கு சாரி கட்டிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த வீடியோவில் சாரி கட்டலை, அதை யோசிச்சியா நீனு? ம் அப்போ இந்த இடப்பட்ட டைம்ல அவங்க எப்படி சாரி மாற்றிட்டு போய் அந்த ரூம்ல வந்து மோதிரத்தை எடுத்திருக்க முடியும்? ஏம்மா என்னம்மா சின்ன பொண்ணாக்காவை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு மறுபடியும் நீ அவங்கள மாரி இருக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் பழைய போடுற?
தெரியாம அப்படி சொல்லிட்டேன். சரி, நீ எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ இதுல தான் லாஜிக் இருக்கு. சின்ன பொண்ணாக்காவுக்கு கூட பிறந்தவங்க யாருன்னா இருக்காங்களா?
சின்ன பொண்ணக்காவுக்கு எனக்கு எதுவும் தெரியலையே, அம்மாவை கேட்டாதான் தெரியும்.
ஆ நீ அதை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு வா. நானும் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இந்த மாதிரி எதனா நடந்திருக்கான்னு கேட்டுட்டு வரேன். ஆனால் இது எதுவுமே யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி நீ கேட்டுட்டு வரணும், சரியா?
ஆ ஓகேப்பா, நான் இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thank you so much. At least one வேவாச்சும் கிடைச்சிச்சு ஒரு வழியாவது. ரொம்ப thanks Jeeva.
ம் இதில் என்ன இருக்கு? சரி நான் கிளம்புறேன், வீட்டில் என்னை தேடுவாங்க. நான் வந்து சின்ன பொண்ணு அக்காவுக்காக மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுறேன். மற்றபடி பழைய சண்டையெல்லாம் அப்படியே தான் இருக்கு, இன்னும் மறந்துடாத.
சரிதான் போடா. இவன் நல்லவனா கெட்டவனா?
ஹே ரோடு பார்த்து கிராஸ் பண்ணிட்டு வா. ஹே லூசு, பார்த்து வா. ரொம்ப thanks ஜீவா. ஏண்டி, பஸ் போகுது, அத ஒழுங்கா பார்த்து கூட வர மாட்டியா நீ? சாரி. ம் ஒழுங்கா இனிமே பஸ் பஸ்லாம் வந்தா பார்த்து கிராஸ் பண்ணு. ம், சரி. நான் கிளம்புறேன், பார்த்து போ. என் மேல பாசமே இல்ல, எப்பயுமே திட்டிக்கிட்டே இருப்பான்னு பார்த்தா இவ்வளவு கோவப்படுற. ம், திட்டிட்டே இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம NammaCartoonchannel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழ இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மற்றும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள், இது போன்ற எந்த வாழ்த்துக்களாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவித்தால் அடுத்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படும். ஆமா நண்பர்களே, ஜீவா சொன்ன மாதிரி நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சீங்கன்னா அடுத்த நாள் எபிசோட்ல கண்டிப்பா தெரிவிக்கப்படும். மேலும் சுவாரஸ்யமான கதைகளுடன் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த பேர் ஜீவா தேவி பேர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.